Hello guys, வணக்கம் and welcome back to our channel.
Welcome to great Kirikalan magic show.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிருஷ்ணா வந்து செகண்ட் கேமரா வச்சுட்டு தரமான ஒரு டிரைவிங் தான் பார்க்க போகிறோம்.
என்ன இது?
இது கிருஷ்ணா பஸ் தான், பட் லிவரி மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏபி பஸ் அப்படின்னு ஒரு பஸ் வந்து லிவரி மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். செகண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஆங்கிள். இந்த ஆங்கிள் வந்து நம்ம ஃபுல்லாகவே ட்ரைவ் பண்ண போகிறோம். எந்த டேமேஜுமே இல்லாமல் ட்ரைவ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா டேமேஜ் நூறில் இருக்குது. அந்த நூறுலேயே தான் கொண்டு போயிட்டு ட்ராப் நூறுலேயே தான் கொண்டு போயிட்டு பார்க் பண்ண போகிறோம். கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் ஓட்ட போகிறோம். எந்த டேமேஜும் இல்லாத ரெண்டு நிமிஷம் ஓட்ட போகிறோம். நீங்கள் நான் உங்களுக்கு ஒன்று சேலஞ்ச் தரேன். நீங்கள் இதே மாதிரி இந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு இந்த கேமரா ஆங்கிளை வச்சுட்டு டேமேஜே பண்ணாமல் கொண்டு போய் நிறுத்துங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
உண்மையிலே நல்லாயிருக்கும், ஓட்டுறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டேமேஜ் இல்லாமல் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்துச்சுங்க. எங்கிட்ட திரும்ப ஒன்றுமே மேப்பு தான் இதில் மெயின் ப்ராப்ளம். மேப்பு எங்கிட்ட போகிறதே தெரில. அந்த ஸ்டீரிங்கிட்ட குட்டியூண்டுல தெரியுது. அதை வச்சு தான் நான் போயிட்டுருந்தேன். உண்மையிலே மேப்பு ஒரு ரொம்ப ரொம்ப குட்டியாக தெரியுதுங்க.
என்ன கொடுமை சார் இது.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எல்லாமே இல்லை, ஓரளவுக்கு ஆங்கிளில் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். தினம் உங்களுக்கே தெரியும், கரெக்டாக தான் போயிட்டுருக்கேன். எந்த டேமேஜும் இல்லை, நூறுலேயே தான் இருக்குது. கடைசி வரைக்கும் இடிக்காமல் தான் போவோம். பார்க்கலாங்க, இடிக்காமல் போவோம் நம்புகிறோம். இடிக்காமல் தான் போகணும்.
What bro, it's very wrong bro.
ஏன்னா சேலஞ்ச் அப்படி தான் இருக்கும். இடிக்காமல் போயிட்டால் மாசாங்க. நான் வந்து இடிக்காமல் கொண்டு போய் நிறுத்திட்டுனா நீங்கள் எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், சரிங்களா?
வாய்ப்பில்லை ராஜா.
பண்ணணும். இடிக்காமல் போய் நிறுத்திட்டுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் ப்ரோ ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பண்ணுவேன் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டு வச்சுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஆஹா, இது வேறயா?
போயிட்டுருக்கோம். ஏன் வழி விட மாட்டானுங்க, லைனாக போவானுங்க. எங்க இது இடிக்கல, லைட்டாக மேலே அந்த திட்டில் தான் ஏற்றி இறக்கிருக்கோம். மற்றபடி எங்கேயும் இடிக்கல. பார்த்துங்க, டேமேஜாக நூறுலேயே இருக்குது, குறையவே இல்லை. எப்படி இந்த குட்டியூன் கேப்பில் வருது? போயாச்சு போயாச்சு, அவ்வளோதாங்க. ரோசாமல் அலங்காமல் போயாச்சு. இந்த கேப்பில் போயிடலாமா? போகலாம். ரைட். ஏய்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பாருங்க, சட்டானா குறுக்கால வரானுங்க. போயிருந்தால் அவ்வளோதான், டேமேஜ் கம்மியாக இருக்குது. இந்த வேலை நூறுலேயே தான் இருக்குது, பிரச்சனை இல்லை, பார்த்து போய்க்கலாம். ஆனால் போகிறேன் போகிறேன் எங்கேயாச்சும் ஒரு பார்க் பண்ணுற இடம் இருந்துச்சுன்னா இருக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்க, ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு வீடியோ. நம்ம சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. அதனால் பார்க்கலாம், பார்க் பண்ணுற அளவுக்கு இடிக்காமல் போகணும். பார்ப்போம். நூறு டேமேஜில் இருக்குது, அதவே கண்டினியூ பண்ணலாம். இங்கே இடிக்காமல் தரமாக கொண்டு போய் நிறுத்திடலாங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணிடலாம். மாதம் ஏதாச்சும் சேலஞ்சு கொடுங்க, தரமாக பண்ணிடலாம்.
அதாங்க இந்த பக்கம் போய் பார்க்கலாம் ஏதாச்சும் இருக்கான்னு. ஆனால் ரூட்டு ஸ்ட்ரெயிட்டாக தான் காட்டுச்சு. பட் இந்த பக்கம் போய் பார்க்கலாம். ஏதாச்சும் பார்க் பண்ணுற இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சைடு எடுத்து வண்டியை நிறுத்திட்டு போயிடலாம். அண்ணே ஸ்கூட்டிக்காரன் அண்ணே அவன் ஸ்கூட்டியில் போயிட்டுருக்காரு. இல்லை பெரிய பஸ்ஸு வருது, வழி விடுறது இல்லையா? நாங்கள் இந்த இடத்துல நிறுத்திடலாம்னு நினைக்கிறேங்க. சைடில் லேட்டாக கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஏற்றியாச்சுங்க. பாருங்கள், டேமேஜில் இல்லை, அது குலுங்குற பஸ்ஸு குலுங்குறது தான். அவ்வளோதான், நிறுத்தியாச்சு. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் சொன்ன மாதிரியே டேமேஜ் இல்லாமல் கொண்டு வந்து நிறுத்திட்டேன். ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கன் பண்ணி அதில் போட்டு வச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்னும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
நன்றி, நன்றி, நன்றி.